பிரான்சில் அதிகரிக்கும் யூத எதிர்ப்புவாதம், மெலோன்சோனை குற்றம் சாட்டும் அமைச்சர். கடந்த சில காலமாக யூதர்களிற்கு எதிரான தாக்குதல்கள் நடந்து வருகின்றன. அது சில காலமாக மிகவும் அதிகமாகி உள்ளன. இதற்கு முக்கியமாக ஜோன் லுக் மெலோன்சோனின் லா பிரான்ஸ் இன்சுமீஸ் கட்சியை நேரடியாக குற்றம் சாட்டுகின்றார் பெண்கள் மற்றும் ஆண்களிற்காக சமத்துவத்திற்கு பொறுப்பான அமைச்சர் ஓரோர் பேர்ஜே, ஒரோர் பெர்ஜே. 2023இலும் 2024இலும் வருடாந்தம் 1570க்கும் மேற்பட்ட யூத எதிர்ப்புத் தாக்குதல்களும் 2022இலும் 3 மடங்கு தாக்குதல்களும் நடந்திருப்பதாக பிரான்சின் யூத நிறுவனங்களின் பிரதிநிதித்துவ சபையான CRIF, Le Conseil représentatif des institutions juives de France தெரிவித்துள்ளது. மெலோன்சோன் கட்சியின் தேர்தல் வியூகமே பிரான்சில் யூதத் தாக்குதல்களிற்கு காரணமாகி உள்ளது. இந்த வரலாற்றுத் துரோகத்தை லா பிரான்ஸ் இன்சுமீஸ் கட்சி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார்.